நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கரவதிறன் கொடுக்கக்கூடிய Jersey மற்றும் ஹச்சப்பில் ஒரு 8 மாடுகள் பக்கம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த 8 மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளுங்க. எல்லாமே பெருவெட்டு மாடுகள், பண்ணைகளுக்கு ஏற்ற மாடுங்க, இரட்டிப்பில் லாபம் தரக்கூடிய மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஃபேக்ட் தரக்கூடிய மாடுகளுங்க. இந்த மாடுகள் பூராமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொரு மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருந்த செவலை மூன்றாம் மித்து மாடு தான். மாடு நல்ல பெருவெட்டான மாடு, 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. என்ன கண்ணு போட எப்படி இருந்தாலும் ஒரு 10 நாட்கள் பக்கம் எடுக்கும். இதனுடைய கறவைத்திறனை பொறுத்தவரை ஒரு 18 லிட்டர் தாராளமாக குறையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மடு செட்டு சரி, நல்ல காம்பூலமும் இருக்குதுங்க. சுழித்தவுர்லாத மாடு, தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல ஃபேக்ட் தரக்கூடிய மாடு, பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, இரட்டிப்பில் லாபம் தரக்கூடிய மாடு. நேரில் வாங்க, வந்து மாட்டை பாருங்க, பொறுக்கி எடுத்துக்கலாம், நல்ல மாடாக தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு Jersey டைப் மாடு தான். இந்த மாடு நல்ல பெருவெட்டான மாடு, பெரும் மடி கொண்ட மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல காம்பலம், நல்ல மடி செட்டு, 10-10 லிட்டர் கூட தாராளமாக கறவை கொடுக்கக்கூடிய மாடு. அந்த அளவுக்கு நல்ல மடி செட்டு இருக்குது. நேரில் வாங்க, வந்து பாருங்கள், செக் பண்ணுங்கள், தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம். மாடு நல்ல கனமான மாடு, நெட்டுப்போக்கான மாடு. 2 மாடு தேர்ந்தெடுத்தீங்கன்னா நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடு. போட்ட முதல்ல எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல யானை மாதிரி இருக்க பண்ண லட்சணமான மாடுங்க. ஈத்து மாடுங்கிற பேசிக்க கறவை எதிர்பார்க்கலாங்க. மூன்றாம் ஈத்து மாடு தான். 9 மாதம் சினியாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் 10 நாள் பக்கம் டைம் இருக்குங்க. நல்ல காம்பலம், நல்ல நரம்படி கொண்ட மாடு. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ சந்தைகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கேள்வி கேட்பாடு இல்லை. இதே மாதிரி வியாபாரிட்ட ஒரு இடத்துல இருந்து பொதுவாக எடுக்கிறப்ப வந்து நம்ம ஏன் என்னன்னு கூட கேட்கலாம். அந்த அளவுக்கு நல்ல தரமான பொருளாக இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே நல்ல மேய்ச்சல் மாடு. அதனால் எல்லா கிளைமேட், வெயிலோ மழையோ எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு ஒரு ஹச்சப் கிராஸில் மாடு, நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு, நல்ல கருங்காம்பு மாடுங்க. மாடு நல்ல நெட்டு போக்கு, தண்ணி தீனிக்கல எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். வெயிலோ மழையெல்லாம் தாங்கக்கூடிய மாடு. ஒரு 16-17 லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல எலும்பு கன மாடு, நல்ல கனத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பின்கணம் கொண்ட மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல நரம்படி பாருங்க மாட்டுக்கு, நல்ல மேய்ச்சல் மாடு. கயிறை கட்டி விட்டா அது காட்டு மேய்ச்சல் மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி அது மாதிரி மாடுகளை வந்து நம்ம பொறுக்கி எடுத்துக்கலாம். நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடு. இப்போ Jersey யில் வந்து ஒரு 4 மாடும், ஹச்சப்பில் ஒரு 2 மாடும் அப்படி மொத்தமாக தேர்ந்தெடுத்து எடுத்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு 100 லிட்டரு 150 லிட்டரு அந்த மாதிரி கணக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா லாபம் ஈட்டி தர பண்ணைகளை தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல மாடுக, ஈத்து மாடுகள் வேணுமாலும் எடுத்துக்கலாம். இல்லை தலை ஈத்து மாடுகள், ரெண்டா ஈத்து மாடுகள் வேணுமாலும் எடுத்துக்கலாம். ஒரு 13லிருந்து 25 லிட்டர் வரையும் கறவை கொண்ட மாடுகள் எப்போவுமே ஸ்டாக்கில் இருக்கும். தாராளமாக நம்பிக்கையின் முறையில் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரித்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி விற்பனை விலையும் பொறுத்தவரையும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. ஒரு 40,000 ரூபாயில இருந்தே ஒரு 80,000 85,000 வரையும் மாடுகள் இருக்குது. 60 65 கூட மாடுகள் இருக்குது. மாடுகள் ஒவ்வொன்றும் ரேட்டு வித்தியாசம் வரனால நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி சந்தனம் பல கலரில் மாடு எப்படி நல்ல தெளிவான மாடு, நல்ல நெட்டுப்பாக்கு, நல்ல கணத்தில் உள்ள மாடு, நல்ல நரம்படி கொண்ட மாடு, நல்ல மடி செட்டு, நல்ல மடி எடுக்கக்கூடிய மாடு தான். போட்டு சண்டையில் மாடு பார்க்கறதுக்குலாம் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல காம்போலம், மடி கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் நிற்க தேவையில்ல அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி இந்த மாடல் 16-17 லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி இந்த மாடுகள் பூராமே எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியில் இந்த விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்தலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நல்ல வெயிட் மாடு, நல்லா கனத்தில் உள்ள மாடு, ஹச்சப் மாடுங்க. நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. ரெண்டாம் மீத்து தான், நல்ல மடி செட்டுங்க. 20-22 லிட்டர் வரையும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல காம்போலாம் ஃபுல் மடி, இன்னும் நல்லா இன்னும் 10 நாள் டைம் இருக்குது. நல்ல மடி எடுக்கக்கூடிய மாடு. மடி எடுக்கிறப்ப பாடு பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்கள் பாவனை முறை மட்டும் சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன கறவைக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்கலாம். அதனால் சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள், தேர்ந்தெடுத்து எடுத்துக்கங்க. ஹெச்அப்னாலும் எடுத்துக்கலாம், கீரு, கிராஸு, Jersey எந்த ரகம் வேணுமானாலும் எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல ஃபேக்ட் தரக்கூடிய மாடு. Jersey யில் 2 மாடை போட்டு ஹச்சப்பில் ஒரு மாடு போட்டிங்கன்னாவே போதும், நல்லா லாபம் ஈட்டு தரம் போட்ட முதல்ல எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்மளோட விற்பனை. நல்ல கனமான மாடுங்க, நல்லா பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்குது பாருங்கள். வீடியோவில் பார்க்குறதோட நேரில் போய் பாருங்கள், மாடு நல்ல தரமான மாடு, நல்ல பொருளாக இருக்குதுங்க. நம்பிக்கையாக வாங்கிக்கலாம் அப்படின்னா இந்த தடவையில் நல்ல மாடாக நல்ல நல்ல மாடு வந்திருக்கு அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி இந்த மாடுலாம் நல்லா சூப்பரான மாடு, நல்ல மடிசெட்டு கொண்ட மாடு, பெருங்கறவை உள்ள மாடு அப்படின்னா நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அடுத்ததாக ஒரு Jersey டைப் மாடு தான். மாடு மொட்டைன்னு நினைக்கிறேங்க. நல்ல தரமான மாடு, மொட்டை டைப்பு, கொம்பு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், முட்டையில் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நல்ல மடி செட்டு, நல்ல காம்போலாம். மாடு வந்து மூன்றாம் மீத்து மாடு தான், 9 மாத சினியாக இருக்கக்கூடிய மாடு. இதுவும் கண்ணு போட 10-15 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னா நம்மளோட விற்பனை எடுத்துருக்கு. அப்படியே சுழித்த ஒரு லாத மாடு, நல்ல எலும்பு கனமான மாடு, 16-17 லிட்டரு 15 லிட்டரு கறவை குறையாது தான் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல மடி செட்டு சரி, நல்ல காம்போலம், தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம். சுழித்த ஒரு இல்லாத மாடு. சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டுட்டு பேமெண்ட்டை வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கையான பேரில் கொடுக்கலாம் மாட்டை அப்படின்னா நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நல்லா தரமான மாடு, நல்ல மேய்ச்சல் மாடு. கயிறை கட்டி விட்டு தண்ணி விட்டிங்கன்னா அது சாம நிழலில் கட்டி விட்டு அது மாடு அது சாம கிடக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சிருக்கா. அப்படி அதனால் தாராளமாக அவரோட மாட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா பண்ணைகள் உள்ள மாடுகளை எடுத்திங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் எல்லாம் நோய் நொடியெல்லாம் மருத்துவம் பார்த்து நம்ம இது பண்ண முடியாது. இது மாதிரி காட்டு மேய்ச்சல் மாடு எடுத்திங்கன்னா எல்லா கிளைமேட் தாங்கும், பொறுமையான குணம் நலத்தில் மாடு, நல்லா தங்கமான மாடு. அடுத்த பக்கம் கச்சப் கிராஸில் மாடு, இதுவும் மூன்றாம் ஈத்து மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணுப்பட இது டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 20 நாட்கள் பக்கம் பிடிக்கும். நல்ல மடி எடுக்கக்கூடிய மாடு, நல்ல காம்போலம் தான். சுழித்த உருளாத மாடு, 16-17 லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு, நல்ல கணத்தில் உள்ள மாடு. பாவனை முறை சரியா இருந்துச்சுன்னா இந்த மாடெலாம் அசால்ட்டாக 20 லிட்டர் 17 லிட்டர் சொல்கிறாங்க. 20 லிட்டர் வரையும் கூட கெப்பாசிட்டி கொண்ட மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி மாடு அந்த அளவுக்கு கலர் பேட்ச், நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுகளாகவும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அனுசரித்து பண்ணி எல்லா மாடுகளுக்குமே அனுசரிப்பு உண்டு. மாட்டு கறவையும் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். தேவைப்பட்ட நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.